நம்ம விவிடெக்ஸ் வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது sungudi sarees. ரொம்பவே சாஃப்டான ஃபீல் கொடுக்கும் இது. நம்ம ஃபீல் கம்ஃபிங்கிறதுக்கு ரொம்ப கரெக்டான ஒரு ஃபீல் இது. இது வந்து டிஷ்யூ பார்டர். இது வந்து நம்ம பார்ட்டி வேர்க்கும் யூஸ் பண்ணணும். sungudi saree cotton saree தான், பியூர் காட்டன் தான். ஆனால் நம்ம ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கான்செப்ட்ல கொண்டு வந்ததுனால இதில் வந்து ஜரிகை பார்டரும் வச்சு ஜரிகை உறுத்தாத அளவுக்கு இருக்கும். என்னன்னா டிஷ்யூ மாதிரியான ஜரிகை. இதோட சாரியோட பல்லு முந்தி பார்த்தோம்னா இந்த மாதிரி இது வந்து வேக்ஸ் பிரிண்ட்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான பிரிண்ட். எப்படின்னா ஃபர்ஸ்ட் வேக்ஸால ஃபர்ஸ்ட் இது பண்ணிக்குவாங்க. கொதிக்கிற ஒரு மெழுகு வந்து ஃபர்ஸ்ட் பிரிண்ட் பண்ணிக்குவாங்க. சாரியை வந்து டை பண்ணுவாங்க. சாயை நினைச்சிட்டு மறுபடியும் அதை வெந்நீர்ல போட்டு இது பண்ணி எடுக்கும் போது தான் அந்த இதெல்லாம் வந்துடும், அந்த மெழுகு வெளியில வந்துடும். அந்த இடத்துல சாயம் இருக்காது. அப்போதான் இந்த மாதிரியான டிசைன்ஸ் வந்து அப்போ நமக்கு தெரியும். கீழே மணல் போட்டு பண்றதுனால அந்த சின்ன சின்ன கோடு மாதிரியான டிசைன்ஸ் வரும், பளிச்சுன்னு வராது, கோடு கோடா அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து பிளவுஸ் வந்து இப்படி வருது பாருங்க. இதுதான் பிளவுஸு. பிளைனா வரும். நமக்கு கைக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். இப்போ இந்த சாரி காட்டும் போது நிறைய பேருக்கு என்ன டவுட்னா, இது வந்து பிரிண்டா போகுமா, இந்த மாதிரி டவுட் நிறைய பேருக்கு வருது. அதுக்காக தான் இவ்வளோ எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன். இது வந்து போகாது. இது துணியோட கலர், இது இந்த ஃபேப்ரிக்கோட கலர். இது நார்மலா சில கொஞ்சம் கம்மி ரேஞ்சில் அப்படிலாம் பார்க்குறோம்ல, அதுல வந்து பிரிண்ட் இருக்கும். இந்த மாதிரி sarees original sungudi saree, batik saree அப்படின்னும் போது அந்த மாதிரி இருக்காது. இது எல்லாமே ஹேண்ட் ப்ராசஸ், கையால பண்றது. சாரி ஃபுல்லாவுமே இது ஒரு மாதிரி நல்ல பெரிய பெரிய டவர் மாதிரி பெரிய பெரிய பேட்டர்ன் போட்டு இப்படி வருது. சாரி ஃபுல்லாவுமே இப்படிதான் வருது. பிளவுஸ் இது எல்லாமே வித் பிளவுஸ் சாரீஸ் தான். சுங்குடியில பொதுவாக வித் பிளவுஸும் வரும், வித்தவுட் பிளவுஸும் வரும். அதுல இன்னொரு ஒரு கலர், இது வந்துட்டு ஒரு மயில் கழுத்து கலர் சொல்லுவோம்ல, அந்த கலர் இது. இது இந்த சாரீ நம்ம இந்த மாதிரியான cotton saree wear பண்ணிட்டோம்னா வேற எந்த சாரியுமே மறுபடியும் நமக்கு செட் ஆகாதுன்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ சாஃப்ட் இருக்கும். இதுதான் இதோட பல்லு எப்படி வரும். பிளவுஸ் சேம் கலர்ல தான் வரும், ரன்னிங்ல வரும். ஹேண்டுக்கு வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துடும். அதனால நல்லாவே இருக்கும். இதோட ப்ராசஸ்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். கையால தான் பண்ணுவாங்க, மிஷின்ல எல்லாம் எதுவுமே கிடையாது. கையால பண்ணி அதை வந்து சன்லைட்ல சூரிய வெளிச்சம் இருக்கும்போது தான் காய வைப்பாங்க. மழை நாள்ல இதை பண்ண முடியாது. மழை பெஞ்சதுன்னா இதுல சாயம் நினைக்கிறது எதுவுமே பண்ண முடியாது. இது வந்து எப்படின்னா கிரீன் சொல்லுவோம். கிரீனா ஒரு சாண்டல் கலர் மாதிரியான ஒரு ஃபேப்ரிக். அது அது வந்து சாரியா போட்டு ஃபர்ஸ்ட் வந்துடும். இந்த சாரி வந்து சாரியா போட்டு வந்துருவாங்க. ஜரிகை மட்டும் இருக்கும் அதுல. ஃபுல்லாவுமே சாண்டல் கலர்ல தான் இருக்கும். அதுக்கு அப்புறமா தான் இந்த ப்ராசஸ். சில சில டிசைன்ஸ் வந்து டை டை அண்ட் டைன்னு சொல்லுவோம். பாந்தினி டிசைன்ல முடிச்சு போடுவோம். இதுல வந்து இதுதான் பிளவுஸ். இதுல என்னன்னா அந்த மெழுகு பிரிண்ட். மெழுகுனா மெழுகு பிரிண்ட் கிடையாது, மெழுகை வச்சு அதுக்கப்புறமா டை பண்ணிட்டு மெழுகை எடுக்கிறது. அது துணியோட கலருங்கிறதுனால அது எப்பவுமே போகாது. அந்த சாரி கட்டி கட்டி உங்களுக்கு கிழிகிற வரையுமே அப்படியே இருக்கும். அப்புறம் இன்னொன்னு, இந்த சாரி யூஸ் புதுசா யூஸ் பண்றவங்களுக்கு சொல்றேன், ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். புதுசா யூஸ் பண்றவங்களுக்கு சாஃப்டா இருக்குங்கிறதுனால யூஸ் பண்ணுவோம். பட் அதை எப்படி நம்ம இது பண்றது, மெயின்டைன் பண்றது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. என்னன்னா இது ஃபர்ஸ்ட் வாஷ் போது ஒரு உப்புக்கல் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு கைப்பிடி போட்டு ஒரு பக்கெட்ல போட்டு அதுல வந்து ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு ரெண்டு தடவை வேர் பண்ணும்போது அந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கிட்டீங்கன்னா மேல் சாயம் ரொம்ப போகாது. இது சாரியோட சாயம் போகாது, சாரியோட கலர்லாம் மங்காது. நம்ம காய வைக்கிறது வந்து சன்லைட்ல காய வைக்க கூடாது. இப்போ பியூர் காட்டன் நல்ல இயற்கையான ஃபேப்ரிக் எல்லாமே வந்து நம்ம மெயின்டைன் பண்றது கரெக்டா இருக்கும். இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வேல்தாரி பேட்டர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான சாரி இது. இது வந்து கான்ட்ராஸ்ட் வந்துடுது. நெக்ஸ்ட் இதுவுமே அந்த பத்திக் பிரிண்ட்னு சொல்லுவோம்ல, பேக்ஸ் மெழுகு பிரிண்ட், எல்லாமே சேம் ஒரே நேம் தான். கையால் பண்ணுற ப்ராசஸ் இது கான்ட்ராஸ்ட். இந்த சாரியுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதில் சும்மா ஒரு ஒரு சாரி மட்டும் காட்டுறேன், அந்த ஒரு பேட்டர்ன் மட்டும் நான் கொஞ்சம் காட்டினேன், இல்லை ஒரு ஒரு சாரி காட்டுறேன். இந்த மாதிரி நிறைய சாரீஸ் இருக்கு. வேண்டவங்க நமக்கு மெசேஜ் பண்ணுங்க, அதில் நிறைய கலெக்ஷன்ஸும் சென்ட் பண்ணுவோம். இதுதான் இதோட முந்தி, கான்ட்ராஸ்ட்ல வந்துடுது இதோட முந்தி. இது பிளவுஸ், பிளவுஸுமே கான்ட்ராஸ்ட்ல வருது. இது இது வந்து ஒரு நார்மல் ரேஞ்சில் உள்ள பியூர் காட்டன்ல சிம்பிளா. இதுக்கு வந்து நம்ம கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், இது வந்து வித் பிளவுஸ்ல ஒரு சாரி மட்டும் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் நம்ம வேர் பண்ணோம்னா அவ்வளோ அழகா இருக்கும், நீட் லுக் கொடுக்கும். இதெல்லாம் சுங்குடி சாரியை பொறுத்த வரைக்குமே நமக்கு முந்தி வந்து ஜஸ்ட் லைன்ஸ் தான் வரும். எல்லாமே நம்ம லைட் வெயிட்ல கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வரதுனால எல்லாமே லைன்ஸ் தான் வரும். இந்த மாதிரி இருக்கும். இந்த வித்தவுட் பிளவுஸ்ல வரும். சாரி ஃபுல்லாக பிளைனு, ரெண்டு சைடும் டிஷ்யூ பார்டர் இப்படிதான் வரும். இதுல சுங்குடி சாரீஸ்லையுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஆல்ரெடி நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஜஸ்ட் கமெண்ட்ல உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்க. இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நமக்கு ஹை மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாவுமே டோர் டெலிவரி உண்டு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் உடனே உடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.